வணக்கம். அழிந்த நதியை மீட்ட மக்கள். தென் அமெரிக்க நாடுகளில் ஒன்றான கொலம்பியாவின் ரியோ பியூனஸ் அயர்ஸ் என்ற நதி ஒரு காலத்தில் அதிக அளவு மாசுபாட்டால் சீரழிந்தது. குப்பைகள், தொழிற்சாலை கழிவுகள் போன்றவை அந்த நதியை நாற்றமடிக்கும் சாக்கடையாக மாற்றின. ஆனால் உள்ளூர் மக்கள் இதை சகித்துக் கொள்ளவில்லை. கடந்த இரண்டாயிரம் ஆண்டின் துவக்கத்தில் சமூக ஆர்வலர்கள், மீனவர்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் உள்பட அனைவரும் ஒன்றிணைந்து புரட்சிகர மீட்பு இயக்கத்தை துவக்கினர். பத்து ஆண்டுகள் கடின உழைப்பை வழங்கி குப்பைகளை அகற்றி மரங்களை நட்டு மாசு ஏற்படுத்திய தொழிற்சாலைகளை எதிர்த்து போராடினர். தீவிரமாக செயல்பட மீண்டும் புத்துயிர் பெற்றது அந்த நதி. இப்போது அந்த நதியில் தெளிவான நீர் ஓடுகின்றது. மீன்கள் துள்ளி விளையாடுகின்றன, பறவைகள் பாடுகின்றன. இது சாதாரண மீட்பு அல்ல, மக்களின் ஒற்றுமையால் இயற்கையை மீட்டெடுத்த சாகசமாக உள்ளது. பாராட்டலாம். நன்றி.